வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் பெண் என்ற தலைப்பில் பெண்ணிற்கு அவங்க உணர்வுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்பதை இன்றைய பதிவில் பதிவிட விரும்புகின்றேன். பெண் வந்து ஒரு கொ பெண் குழந்தை ஒரு வீட்டில் பிறந்தா அந்த குழந்தை ஸ்ரீ மகாலட்சுமியே அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறதா அந்த காலத்தில் பெரியவங்க வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. அது உண்மைதான். பெண் குழந்தை என்பவள் வந்து ஒரு தாய் மனம் வந்து அந்த பெண்ணிற்கு கண்டிப்பாக இருக்கும். பெண் குழந்தை வந்து அடுத்து தாய்கிட்டே இருக்கும்போது எவ்வளவோ சந்தோஷமாக இருப்பாங்க. தாயோட அரவணைப்பு, தந்தையோட அரவணைப்பு அவங்களுக்கு இருக்கும். திருமணம் ஆகி போனதும் அவங்க வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். தாய் வீட்டில் இருக்கிற சந்தோஷம் அவங்களுக்கு வந்து படிப்படியாக போக ஆரம்பிக்கும். அதுவுமே வந்து ஒரு ஸ்டேஜ், கல்யாணம் ஆன புதுசில் ஒரு மாற்றம் இருக்கும். திருமணமாகி குழந்தைங்க பிறந்ததும் அந்த குழந்தைங்களை கவனிப்பதிலேயே, இவளே ஒரு குழந்தை, இவள் திருமணமாகி குழந்தை பிறந்ததும் அந்த குழந்தையை கவனிக்கிறதுல இவள் ஒரு தாயாகின்றாள். அப்படி இருக்கும் பெண்களின் உணர்வுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆன பிறகு தாய் வீட்டுக்கே போக முடியாத சூழ்நிலை வந்து நிறைய பெண்களுக்கு ஏற்படுது. வீட்டிலேயே இருக்கணும், அவங்க புகுந்த வீட்டிலே இருக்கணும், புகுந்த வீட்டில் இருக்கிறவங்கள கவனிக்கணும், புகுந்த வீட்டில் சமைக்கணும், வேலை செய்யணும். இப்படி தான் பெண்களுடைய வாழ்க்கை போய் கொண்டே இருக்கிறது. அவங்களுக்குன்ட்டு ஒரு உணர்வுகள் இருக்குது. திருமணம் ஆனதும் தான் பிறந்த வீட்டை முழுமையாக மறக்க முடியுமா? எந்த பெண்ணாலும் முடியவே முடியாது. அதுவுமே பாசத்தில் ஒரு சில குடும்பத்தில் பார்த்திங்கன்னா பெண் குழந்தையாகட்டும் தான் குடும்ப உறுப்பினருக்குள்ளேயே அவ்வளவு அன்பு பரிமாற்றம் இருக்கும். அந்த மாதிரி அன்பு பரிமாற்றம் இருக்கிற அந்த குடும்பத்தில் அந்த பெண் வந்து திருமணமாகி போய் விட்டு தாய் வீட்டுக்கு வருவதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அங்கே என்ன காரணம்? ஒன்று, குடும்பத்தில் மாமியார் மாமனார் பிறந்த வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க ரொம்ப. கணவர் சுத்தம் சுத்தமாக பிறந்த வீட்டுக்கு அனுப்ப மாட்டாங்க. இதனால் அந்த பெண்ணிற்கு எவ்வளவு மனவேதனை இருக்கும் என்பதை உணரவும் மாட்டாங்க. ஒரு பெண்ணானவள் அவளுக்கு வழியில் வந்து எல்லாரும் முன்னாடியும் அவங்க சிரித்து பேசிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க மன அழுத்தம் எப்போவுமே அவங்களுக்கு இருக்கும். பல சூழ்நிலை, பல நிகழ்வுகள், பல காரணங்களால் அவங்க மன அழுத்தத்தில் இருக்கிறாங்க. தினைக்கும் அவங்களுக்கு என்ன, காலையில் எழுந்ததும் வீட்டு வேலை பார்க்குறது, சமைக்கிறது, குழந்தைங்களை பார்க்குறது, கணவரை பார்க்குறது, இதுதான் அவங்களோட வாழ்க்கை.
அதிலிருந்து மாற்றமே கிடையாது. வேலைக்கு போகிற பெண்களுக்கு வேலைக்கு போனாலும் வீட்டில் இருப்பவர்களுக்கு சமைத்து வைத்து விட்டு தான் போகக்கூடிய சூழ்நிலை. ஆஃபீஸில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாயந்தரம் வரும்போது பாருங்கள், களைச்சி வருவாங்க. அப்பயுமே அவங்க சமைச்சு தான் ஆகணும். அது பெண்களுக்கு விதிக்கப்பட்ட விதி கூட சொல்லலாம். பெண்கள் வந்து ரொம்பவே வந்து பலவித சுமைகளுக்கு அவங்க வந்து ஆளாகிறாங்க. ஒரு குழந்தை வளர்க்குறதுல முதற்கொண்டு, குடும்பத்தை வந்து கட்டி காப்பதில் முதல் கொண்டு, வீட்டு சேவை செய்வது முதல் கொண்டு அவங்க பலவித மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. அதுவுமே இல்லாமல் பிறந்த வீட்டுக்கு அனு போகக்கூடாதுன்ட்டு போது முட்டுக்கட்டை போடும் பொழுது அவங்க மனவேதனை எப்படி இருக்கும்? இதை ஏன் வந்து நிறைய குடும்பத்தில் வந்து ஆண்கள் உணர்வதே கிடையாது. பிறந்த வீட்டை திருமணமானதும் உடனே எல்லாருமே மறந்துட முடியுமா? அது ரத்தத்தோடு கலந்தது. பிறந்த உறவுகள் அனைத்துமே நம் இரத்த அணுக்கள் போல. தாய் அன்பு, தந்தை அன்பு, சகோதரி அன்பு, சகோதரன் அன்பு. இதுக்கு வந்து பெண் திருமணமானதும் எல்லாரையுமே மறந்து ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. கண்டிப்பாக ஆண்கள் வந்து இதை உணரணும். பெண்ணிற்கு அவளுக்கு சுதந்திரம் கொடுக்கணும். தாய் வீட்டுக்கு போக அவளையே அனுமதிக்கணும். எந்தவித கட்டுப்பாடும் விதிக்கக்கூடாது. பெண் வந்து அவள் ஒரு பெண்ணானவள் ஒரு குடும்பத்தில் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாளோ அந்த அளவுக்கு செல்வ வளமும் சந்தோஷமும் அந்த வீட்டில் நிலைத்து இருக்கும். வீட்டுக்கு வரும் மருமகளை மருமகள் மறு மகள்ன்று கடைசியாக வர்றது வந்து மகளுக்கு அடுத்து இவளும் ஒரு மகள் அப்படி என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். தன்னுடைய மகளுக்கு உள்ள உணர்வுகள் தான் அந்த பெண்ணுக்கும். அதனால் வேறுபாடு இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதனால்தான் மகள் மருமகள் என்று அப்பயும் கடைசியில் மகள் தான் வருது. மருமகளையும் மகளாக ஏற்று அவங்க வந்து குடும்ப புகுந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஏற்று அவங்களுக்கு வந்து எல்லா சுதந்திரத்தையும் அவங்களுக்கு கொடுக்கணும். பெண்கள் வந்து தாய் வீட்டுக்கு போக சுதந்திரமாக அவங்கள அனுமதிக்கணும் அனுமதிக்கணும். பிறந்தது வளர்ந்தது சந்தோஷமாக அந்த வீட்டில் அவங்க எத்தனை வருட காலங்கள் கழித்திருப்பார்கள். அன்பின் பரிமாற்றம் அவங்களுக்குன்ட்டு ஒரு ஆசை இருக்கும். அம்மாவை பார்க்கணும், அப்பாவை பார்க்கணும், சகோதரரை பார்க்கணும், சகோதரி பார்க்கணும்னு சொல்லிட்டு அதுக்கு முட்டுக்கட்டையாக இருந்தால் அந்த பெண்ணிற்கு வாழ்க்கையில் ஒரு வித வெறுப்பு வந்துவிடும்.
கணவன்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா மனைவி இருக்கும் வரை தான் அவங்களுக்கு வந்து சந்தோஷமும் மகிழ்ச்சியும். அந்த மனைவியை வந்து நீங்கள் நல்லா பார்க்கவில்லை என்றால் நாளை உங்களை பார்க்குறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அனாதையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை உணர வேண்டும். மனைவியை வந்து கடைசி காலம் வரைக்கும் கூட நின்று கூட இருந்து அந்த மனைவி உறவுன்றது எப்போவுமே அவங்க கடைசி காலம் வரைக்கும் இருக்கிற உறவு மனைவி உறவு தான். அது போல தான் ஒரு பெண்ணிற்கு கணவர் உறவும். மதிக்காமல் நடக்கும் ஆண்கள் மனைவிக்கு பிறகு தனிமையை நீங்கள் வந்து தனிமை தான் உங்களுக்கு விதிக்கப்பட்ட விதி. அந்த தனிமை வந்து ரொம்ப கொடுமையானது. அதனால் பெண்ணின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. உங்கள் மனைவி வந்து பிறந்த வீட்டுக்கு போக அனுமதிங்க. அவங்களுக்கு அதில் ரொம்ப சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவங்களுக்கு கிடைக்கும். அதே இல்லாமல் முட்டுக்கட்டையாக இருந்தால் அவங்களுக்கு வந்து மனசில் வேதனை வருவது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் ஒரு வெறுப்பும் வரும். வரும் மனைவியை சந்தோஷமாக அவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கும் காலங்காலமாக உங்களை வந்து கவனித்து கொள்வாங்க. உங்களை கவனிக்க வேண்டும் என்றால் மனைவியை வந்து நல்லா பார்த்துக்கணும். அவங்க வந்து பிறந்த வீட்டுக்கு போகிறதுக்கு அவங்க உணர்வுகளுக்கு எல்லாத்துக்குமே மதிப்பு கொடுங்க. வீட்டிற்கு வரும் பெண் வந்து மகிழ்ச்சியாக அந்த வீட்டில் வாழ்க்கையை வாழ்க்கையில் அடி எடுத்து வச்சாங்கன்னா தான் அந்த வீட்டில் வந்து எல்லா விஷயம் நல்லதே நடக்கும். அந்த வீட்டில் சந்தோஷம் நிலைத்திருக்கும், செல்வ வளமும் கெட்டும் என்பது உண்மை. அதனால் மனைவியாக இருந்தாலும் சரி, தாயாக இருந்தாலும் சரி, மாமியாராக இருந்தாலும் சரி, பெண் வீட்டு உறவுகளாக இருந்தாலும் சரி, பெண்ணிற்கு மதிப்பு கொடுங்க. அவங்க உறவினர்களுக்கும் மதிப்பு கொடுங்க. அப்போது நம்ம வந்து அந்த மாதிரி நடக்கும் பொழுது நம்ம குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகும். அது மட்டும் இல்லை, இல்லறமும் சிறக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.